பின்பற்றுறாங்க. அதாவது இலங்கையிலிருந்து யார் அகதிகளாக வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அகதிகளுக்கான ஐநா சட்டத்தை நாம் பின்பற்றப் போவது கிடையாது. பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட் என்கின்ற சட்டத்தை பின்பற்றப் போகின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவர்கள் எப்ப இலங்கையில பிரச்சனை சுமூகமாக தீர்கிறதோ அப்ப திரும்ப போயிடணும் அப்படிங்கறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எடுக்கப்பட்ட நிலைப்பாடு. அன்னைக்கு திமுக திமுக அரசியல் இல்லைங்களா நாராயண சார்? அரசியல் இருந்தாங்க, திமுக ஆட்சியில் இல்லையா? அன்னைக்கு மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கொடுத்த ஜிஓ தான் இன்னைக்கு பின்பற்றுறோம். பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட், அதாவது இலங்கையில எப்ப இயல்பு நிலை திரும்புகிறதோ அன்னைக்கு இந்த சகோதர சகோதரிகள் செல்வார்கள். அதை தாண்டி அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினோரு ஆண்டுகள் யார் இந்தியாவிலே வசித்திருக்கின்றார்களோ அகதிகளாக வந்தவர்களுக்கு குடியுரிமை நம்முடைய அரசு கொடுத்திருக்கின்றோம். அது நாம் இல்ல, காங்கிரஸ் கட்சியிலும் கொடுத்திருக்காங்க, காங்கிரஸ் ஆட்சியில். இன்னைக்கு இந்தியா என்ன சொல்லுது? இலங்கையில பதிமூன்றாவது அமெண்ட்மெண்ட்டை நடைமுறைப்படுத்துங்க. குறிப்பா எல்லா இடத்திலும் கூட பொலிட்டிக்கல் பவரை திரும்ப அந்த மாகாணத்துக்கு கொடுங்க, பினான்சியல் பவரை கொடுங்க, இயல்பு நிலைக்கு கொண்டு வாங்க. திரும்ப இங்க யாரெல்லாம் இதற்கு முன்பு நம்முடைய வேறு வேறு அக்ரிமெண்ட் சாஸ்திரி பேக்ட்ல யாரையெல்லாம் குடியுரிமை கொடுத்து நாம் எடுத்துக்கொண்டோமோ லட்சக்கணக்கான நம்முடைய சகோதர சகோதரிகளை குடியுரிமை கொடுத்து எடுத்துக்கிட்டோம். அது இந்தியாவும் இலங்கையும் போட்ட ஒப்பந்தம். அதை தாண்டி குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை யுத்த காலகட்டத்தில் எந்த சகோதர சகோதரிகள் வந்திருக்கின்றார்களோ, பதினோரு ஆண்டுகள் நம்முடைய மண்ணில் யார் தங்கியிருக்கின்றார்களோ அவங்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அதை தாண்டி கிடைக்காதவங்க கேஸ் இருக்கு, பாஸ்போர்ட் பிரச்சனை, அவங்களுடைய அப்பா அம்மா எங்க பிறந்தாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல, அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்டை ப்ரூவ் பண்ண முடியல, அவர்களுக்கும் ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பெரிய பாவம், மக்களை குழப்பி திசை திருப்பி எதையுமே பேசாம மேம்போக்காம ரெண்டு பக்கத்தை டைப் அடிக்கிறாங்க. இன்னைக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு? மாநில அரசுக்கு, மத்திய அரசு? குடியுரிமை கொடுப்பதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல சிட்டிசன்ஷிப் குடியுரிமை என்பது யூனியன் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட அதிகாரம். இப்ப மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்க? எங்கெல்லாம் இந்த ரெஃப்யூஜி கேம்ப் இருக்காங்களோ, நீங்க நேத்து நம்ம பாக்குறோம் முப்பத்தஞ்சு பக்கத்துக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சரகம் சொல்லியிருக்காங்க, இதான் ஃபார்மேட்டுங்க, ஃபில் பண்ணுங்க, நீங்க எங்க வந்தேன்னு ஒரு நாலு பேர்த்த அட்டஸ்டேஷன் வாங்குங்க, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்னாடி எங்க இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எந்த நாட்டில் இருந்தீங்க, அது ஒரு பக்கம். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு மத்திய அரசு இந்தியாவில் ஒன்பது மா ஒன்பது மாநிலங்களுக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்க. அந்த அதிகாரத்தின்படி இன்னைக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் முப்பத்தி ஒரு மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் உள்துறை செயலாளருக்கும் மத்திய அரசு ஒரு சிறப்பு அந்தஸ்தாக உங்க மாவட்டத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகளுக்கு நீங்க குடியுரிமை கொடுக்க சொல்லி நம்ம சொல்லி இன்னைக்கு அந்த ஒன்பது மாநிலத்துல முப்பத்தி ஒரு மாவட்டத்துல ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு குடியுரிமை கொடுத்தாகிவிட்டது. அதனால் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும், it's a system, it's a process. இது வந்து நாம குடியுரிமை தடை தடை குடியுரிமை நம்முடைய சட்டத்தை அமெண்ட் பண்ணியிருக்கோம், அதற்கு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம். இது யாருக்கும் ஒரு சதவீதம் எதிரானது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியருக்கும் அவர்களுடைய குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் இல்லை, குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ஒரு சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ண முடியாது. நீங்க ஆயிரத்தி நானூத்தி பதினாலு ஆடு பண்ணலாமா தவிர ஒரு ஒருத்தருடைய குடியுரிமையை பறிக்க முடியாது. அதனால் தான் தெளிவாக முப்பத்தஞ்சு பக்கத்துக்கு நேற்று மத்திய அரசு உள்துறை அமைச்சரவை இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த அகதிகள் எத்தனை பேர், எத்தனை பேர் இதனால பாதிக்கிறாங்க, எத்தனை அகதிகள்? ரெண்டாயிரத்தி பதினான்குல மத்திய அரசினுடைய புள்ளி விவரத்தின்படி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு பேர் இந்தியாவில் அகதிகளா இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புள்ளி விவரத்தின்படி நான்கு லட்சத்தி ஐயாயிரம் பேர் இருக்காங்க. நான்கு லட்சத்தி ஐயாயிரம் பேர் இந்தியால தன்னை அகதி என்று சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள் பதினோரு ஆண்டுகள் இந்தியாவிலே வசித்தால் நேரடியாக குடியுரிமை. இந்த மூன்று நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தால் அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளிலே குடியுரிமை. அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்து பொய் பேசி மக்களை திசை திருப்பி குழப்புவதை விட அவர் சொல்லணும், எங்க தப்பு நாங்க பண்ணியிருக்கோம், எந்த பாயிண்ட் தப்பு, இல்ல இந்த ஃபார்மேட் தப்பு அப்படின்னு அவர் சொல்லணும். ஆனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக மறுபடியும், ஏன்னா நாம நூற்றுக்கணக்கான முறை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கின்றோம், இன்னைக்கு மற்றும் ஒரு முறை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தெளிவுபடுத்துறோம். இதுலையும் நாம் புரிஞ்சுக்கணும், ரெஃப்யூஜி அகதிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழியில ஒரு மொழி பேசணும். அது ஒரு முக்கியம். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம். ஸ்கெடியூல்டு எயிட், எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு இந்திய மொழியில ஒரு மொழியை பேசணும். அது உங்களுக்கு தெரியும், அசாமீஸ்ல இருந்து தோக்ரி வரை ஒரு மொழி பேசி இருக்கணும். இந்த சட்டமும் பார்த்தீங்கன்னா எளிதா இல்லைங்க. அந்த ஃபார்மேட்லாம் ஃபில் பண்ணணும். இங்க இந்தியாவில் எங்க இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்க, இந்தியாவுக்கு எப்ப வந்தாங்க, இதை அட்டஸ்ட் பண்ணணும் தாசில்தார். அதன் பிறகு அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் உள்துறை செயலாளர் இதை முடிவெடுத்து குடியுரிமை கொடுக்கிறார். இதை வந்து முதல்ல நம்முடைய நண்பர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினோம். அதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு. அதை தாண்டி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குங்கன்னா நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்முடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அதனுடைய நிறுவன தலைவர் அண்ணன் நாட்டாமை சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து தொண்டர்கள், தலைவர்கள், மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. தேசிய நீரோட்டத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கின்றார்கள். அதனால் அண்ணன் சரத்குமார் அவர்களை மறுபடியும் வரவேற்று, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை மறுபடியும் வரவேற்று, இது பாரதிய ஜனதா கட்சியை இன்னும் பெரிதாக்கி இருக்கிறது, நம்முடைய குடும்பம் இன்னும் பெரிதாகி இருக்கிறது. அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொல்வது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயா நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமருவார். தமிழகத்திலிருந்து அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் என்பதை இந்த இணைப்பு நிகழ்வு மற்றும் ஒரு முறை உறுதி செய்திருக்கிறது.